இன்றைக்கி Sai Cooking Time சேனலில் ஒரு ஸ்நாக்ஸு செய்ய போகிறோம். அதுக்கு என் என்ன ஸ்நாக்ஸுன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது வேர்க்கடலை வறுத்து வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், கேழ்வரகு மாவு உப்பு போட்டு கொஞ்சமாக கொஞ்சம் தளர்த்தியாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த வேர்க்கடலையை வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெல்லம், ஏலக்காய் இதை தனியாக அரைக்கணும். இந்த கேழ்வரகு மாவை தோசைக்குள்ளே அடையாக சுடணும். இதை இப்போ வெறுபட்டு போச்சுங்க, எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இதை அடை மாதிரி தட்டிட்டேன். இதில் லேசாக நெய் போட்டுக்கோங்க, லேசாக, அதிகம் போட வேணாம், சும்மா கொஞ்சம் வாசத்துக்கு போட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டும். ம் இங்கே பாருங்கள், அது ஒன்று சுட்டு எடுத்துகிட்டு அது ரெண்டாவது போட்டிருக்கேன். இதை வந்து திருப்பி போட்டு வேக வச்சு புட்டு போட்டு நல்லா ஆற விட்டு மிக்சியில் அடிக்கணுங்க. பாருங்கள், புட்டு போட்டு வச்சுருக்கேன், ஆறிட்டு இருக்கட்டும். இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம், ஆறட்டுங்க. இந்த வேர்க்கடலையை மட்டும் மிக்சியில் கொட்டி அரைக்கணும். இதில் வந்து ஒரு அஞ்சு முந்திரி போட்டுக்கோங்க, முந்திரி பருப்பு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு வாசத்துக்கு ஒரு மூணு ஏலக்காய். இதெல்லாம் அரைச்சிடுவோம். இது பாருங்கள், நாட்டு சர்க்கரை, வேர்க்கடலை, ஏலக்காய், ஒரு அஞ்சு முந்திரி, இதெல்லாம் நான் போட்டு இதில் அடிச்சுக்கிட்டேங்க. அடித்து இதில் வச்சாச்சு. இதை வந்து நம்ம இந்த கேழ்வரகு மட்டும் இதில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கணும். இங்கே பாருங்கள், எல்லாம் இதில் கொட்டி இதையும் எல்லாம் சேர்ந்து பிசைஞ்சிக்கலாம். இதில் கொஞ்சம் இந்த நாட்டு சர்க்கரை, இந்த வேர்க்கடலையில் இருக்கிற எண்ணெய் பசை, முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு, ஏலக்காய் ஒரு அஞ்சு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கேழ்வரகு அடை நல்லா பெருசாக மொத்தமாகவே தட்டியாச்சுங்க. வெந்ததும் புட்டு போட்டு ஆற விட்டுட்டேன். அதையும் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டேன்.
நல்லா இங்கே பாருங்கள், பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள் கரெக்டாக. இது எல்லாமே சத்து தான். வேர்க்கடலை, கேழ்வரகு, இது எல்லாமே இதை சாப்பிட்டாலே நமக்கு உடம்புல ஹீமோகுளோபின் அதிகரிக்கும், உடம்புக்கு நல்லது. பாருங்க, நல்லா உங்களுக்கு பதமாக பிடிச்சி உருண்டையாக பிடிக்கவே கரெக்டாக வந்துருச்சு பாருங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சாச்சு. இது சிமிலி உருண்டைன்னு சொல்லுவாங்க. இது என்ன கையில் கொஞ்சம் நெய்யை தடவுனாலும் எண்ணெயை தடவுனாலும் தொட்டுக்கிட்டு பிடிக்க வேண்டியதுதான். இந்த நல்லெண்ணெய் கேட்குற பாப்பா கொஞ்சம் தடவி பிடிக்கும். இங்கே பாருங்கள், இந்த கையில் இப்படி நெய் இருக்கா, இதை இப்படியே தட் இப்படியே மேலே தடவிக்கிங்க. தடவிக்கிட்டு கையில் ஒட்டாமல் வரும் அப்பதான் உங்களுக்கு. இதே மாதிரி எல்லாம் பிடிச்சி நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வீணாக போகாது. எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம், பசங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லா சத்துங்க. இதே போல் வேர்க்கடலை உருண்டை ஃபஸ்ட்டு வந்து கேழ்வரகு மாவை தோசைக்கல்லில் அடையாக தட்டிக்குங்க. தட்டி கொஞ்சமாக உப்பு போட்டு பிசைஞ்சிக்கிங்க. அதை வேக வச்சு ஆற வச்சு புட்டு போட்டு ஆற வச்சு வைங்க. அதை மிக்சியில் அடித்து கொட்டிக்குங்க. வறுத்த வேர்க்கடலை, அதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சோண்டு இந்த நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கோங்க, ரெண்டு ஏலக்காய் வாசத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது இருக்குல்ல, நம்ம முந்திரி பருப்பு கூட நாலு போட்டிருக்காங்க அதில் வாசத்துக்கு. இதெல்லாம் போட்டு அரைச்சி இந்த கேழ்வரகு அடை எல்லாம் ஒன்றா கலந்திங்கன்னா இந்த பாருங்க இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு, நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து இந்த பீரியட்ஸ் வராதவங்களுக்கு இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சத்து இல்லாதவங்களுக்கு இதெல்லாம் சாப்பிட்லாம். நீங்கள் டெய்லி ரெண்டு உருண்டை சாப்பிட்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு. இதை வாரம் வாரம் கூட செஞ்சு சாப்பிடுங்க. இது ஒன்றும் பெருசாக ஒரு வேலை இல்லை, இது சீக்கிரமாக முடிச்சிடலாம். வீட்டில் கேழ்வரகு மாவு இருந்து வேர்க்கடலை இருந்தாலே செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியான வேலைங்க. இது எல்லாம் ரெடி பண்ணிட்டிங்கன்னா பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றிங்க.